அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யாத்தி அமாலினா மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தும் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இது இன்றைய முஸ்லிம்களின் நிலையும் அதற்கான தீர்வும் அப்படிங்கிற அந்த தலைப்பில் முதல் அமர்வு பார்த்தோம். அதில் என்னென்ன விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா, உலகெங்கும் முஸ்லீம்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனி நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. அது உம்மத் சார்ந்த பிரச்சனை, இஸ்லாம் சார்ந்த பிரச்சனை, முஸ்லீம் சார்ந்த பிரச்சனை அது கிடையவே கிடையாது. அதே மாதிரி அல்லாஹ் ஒரு பணிக்காக ஒருவரை நியமித்தான் அப்படின்னா அந்த பணியில் அல்லாஹ் கொஞ்சம் கூட சலுகை காட்டவே மாட்டான். அந்த பணி நீங்கள் செய்கிறதுக்கு உதவி வேணால் செய்வானே தவிர இந்த பணி நீங்கள் செய்யாமல் இருக்கிற அந்த எக்ஸ்கியூஸ் மட்டும் அல்லாஹ் வந்து ஒத்துக்கவே மாட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், இதற்கு முன்னாடி சென்ற உம்மத்துகளை பற்றி அல்லாஹ் எப்படியெல்லாம் குரானில் சொல்கிறான், இதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி யூனுஸ் நபி கூட எப்படி வந்து அல்லாஹ் அந்த தன்னுடைய அந்த பிடியை வந்து கடுமையாக பிடிச்சான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த மாதிரி எச்சரித்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தீன் அனைத்து துறைகளிலும் வழிகாட்டக்கூடிய ஒரு தீனாக இருந்தது. அதிலிருந்து நாம் வெறும் வணக்க வழிபாடுகளும் சில சடங்கு விஷயங்கள் மட்டுமே நாம் எடுத்துக்கொண்டு ஏ தீனில் பெரும் பகுதியை வந்து நாம் என்ன பண்ணிட்டோம், நிராகரிச்சிட்டோம். அதோடைய உச்சகட்டமாக ரசூல்லா ம மறுமையில் போய் என்ன சொல்கிறாங்க, குரானே என் சமுதாயம் தூக்கி போட்டுருச்சு, கேலிக்குரியதாக எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நிலைக்கு நாம் இருக்கிறோம். இன்னும் குரானில் வந்து அதனுடைய எழுத்துக்கள் மட்டுமே தான் இருக்கும், கருத்துக்கள் இருக்காது. இஸ்லாமுங்கிறது பெயர் மட்டுமே எஞ்சிருக்கும், அதோடைய வடிவம் இருக்காது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சுட்டு போனாங்க. இது வரைக்குமான விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். இப்போ இனி அடுத்தது மேற்கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களும் அதற்கு அதாவது பிரச்சனை என்ன அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு பார்த்தாச்சு. அதற்குண்டான சொல்யூஷனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, குரானும் வந்து காட்டுது. அப்போ அதையும் வந்து பார்த்துட்டு இன்றைக்கி வந்து இந்த ரெண்டாவது அமர்வை வந்து நம்ம நிறைவு செய்யலாம். அப்போ இந்த இன்னொரு ஹதீஸ் இப்போ அடுத்ததாக காட்டப்படுற ஹதீஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் தீன் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஏன்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருக்கிற தீனு வளர்ந்துட்டு இருக்குன்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தீன் எங்கே இருந்தது?
மதீனால இருந்த மக்கால ஆரம்பிச்சது, மதீனா மொத்தம் ஹிஜாஸில் வந்துச்சு. அதுக்கப்புறம் நபி உமர் லியானு காலத்தில் ரோமு, பாரசீகமு இதெல்லாமே ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் பரவி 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 மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக தீன் வளர்ந்துச்சு. இன்னைக்கு முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை எங்கே இருக்கு? உலகத்தில் அனைத்து பகுதிகளிலும் இருக்கு. அஞ்சு பேர் இன்னைக்கு பூமியில் இருக்கிறான் அப்படின்னா அதில் ஒரு ஆள் யாரு? முஸ்லீம். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தீன் வந்து வளருச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? முன்னறிவிப்பு செஞ்சு போனாங்க. தீன் வளரும்னாங்களா தேயும்னாங்களா? தேயும் தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்லாம் என்பது அறியப்படாத அந்நியரை போல், அஜ்னபியை போல் இருக்கும் நிலையில் தொடங்கியது. வெகு விரைவில், அன்கரீப், வெகு விரைவில் அதே நிலைக்கு திரும்பிவிடும், தொடங்கிய நிலைக்கு திரும்பிவிடும். அப்போ வெகு விரைவில் அந்த நிலைக்கு போயிரும். அப்போது அதனுடன் இணைந்திருக்கும் அந்நியர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அந்த மாதிரி இஸ்லாம் போனதுக்கு அப்புறம் அறியப்படாத அந்த இஸ்லாம், பரிச்சயம் இல்லாத இஸ்லாம், ஃபேமஸ் இல்லாத இஸ்லாம், கேள்விப்படாத இஸ்லாம், அப்படிப்பட்ட அந்த கேள்விப்படாத ஒரு இஸ்லாத்தை யார் பின்பற்றாங்களோ அத்தகையவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இவர்களே எனது வழிமுறையை உயிர்ப்பித்து சீராக்கவும் செய்வார்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இவங்க தான் என்னுடைய சுன்னத்தை ஹயாத்தாக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அதற்கு முன்னரோ அது எனக்கு பின் வந்தவர்களால் கெடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ல நூத்தி நாற்பத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, அப்புறம் திருமிதியில் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பதாவது செய்தி. அப்போ இஸ்லாம் என்ன ஆயிரும்னாங்க? அந்நியமாக போயிருங்கிறாங்க. இன்னைக்கு இஸ்லாமு யாருக்கும் தெரியாம இருக்கா? ரோட்ல போங்க, பாய்ங்க பள்ளிவாசல் எங்க இருக்குன்னு கேளுங்க, எங்க பாய் முஸ்லீம் எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க. நேராக போங்க, அந்த சந்துக்குள்ள போனீங்கன்னா அங்கதான் அல்லா சாமி பள்ளிவாசல் இருக்கும்பாங்க. நீங்க முஸ்லீம்னு தெரியாதவன் யாராவது பூமியில இருக்காங்களா? ஆனா ரசூல்லா உல்டாவால சொல்லி பாருங்க, முஸ்லீம்ல இருக்கிற ஹதீஸ் அறிவிப்பாளர்லாம் காமிச்சு இதுல அவரு சரி இல்லை இவர் சரியில்லைன்னு சொல்ல நம்ம நழுவ முடியாது. நம்ம நழுவுறதுக்கு அதானே தேடுறோம். நமக்கு வந்து ஏதோ ஒரு சாக்கு வேணும், நம்முடைய பொறுப்புலேருந்து நம்ம விலகிக்கிறதுக்கு அதுதானே வேணும். ஆனா இதில் நழுவெல்லாம் முடியாது. ஏன்னா முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஆனா இங்க ரசூலா என்ன சொன்னாங்க? அந்நியமா போயிருந்தாங்க. எந்த இஸ்லாம் இன்னைக்கு அந்நியமா போயிருக்கு? தொழுகை இஸ்லாம் இன்னும் பாப்புலர் ஆயிருக்கு, நோன்பு இஸ்லாம் இன்னும் பாப்புலர் ஆயிருக்கு, ஹஜ் இஸ்லாம் இன்னும் பாப்புலர் ஆயிருக்கு. அன்னைக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அது எவ்வளோ எவ்வளோ பேர் தொழுதுட்டு இருந்திருப்பாங்க? அன்னைக்கு ஹஜ்ஜு உச்சபட்சம் எவ்வளோ? ஒரு லட்சம். இன்னைக்கு முப்பத்தஞ்சு லட்சம், நாற்பது லட்சம். இன்னும் என்ன பண்றான்? குழுக்கள் சிஸ்டம். ஏன்னா கண்ட்ரோல் பண்ண முடியல, ஹாஜிகளுடைய எண்ணிக்கை தாறுமாறா பெருகிருச்சு. ஆனா ரசூலா என்ன சொன்னாங்க? இஸ்லாம் அந்நியமாகி விடுங்கிறாங்க. ஆனா எந்த இஸ்லாம் இன்னைக்கு அந்நியமாயிருக்கு அப்படின்னா இன்னைக்கு இப்ப நாம சொல்லிட்டு இருக்கிறோம்ல, இந்த இஸ்லாம் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய பொலிட்டிக்கல் இஸ்லாம். இஸ்லாம் என்பது கவர்மெண்ட்டும் சேர்த்தி தான். இஸ்லாம் என்பது அனைத்து சட்டத்திட்டங்களும் அல்லாஹ்வுடைய கீழ்ப்படிதல் படி இருக்கணும் அப்படின்னு பேசுனா என்னங்க புதுசா சொல்றீங்க? நபிமார்கள் அரசியலுக்கு வரவே இல்லைங்க. ரசூல்லாவுக்கு அரசியல் அல்லாஹ் பணியாக கொடுக்கலைங்க, அது பை ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஏதோ ரசூல்லா அப்படி நடந்து போயிட்டு இருந்தாங்களா, அப்படியே போற போகல அன்சாரிகளை பார்த்தாங்களா, நீங்க எங்க போறீங்க அப்படிங்கிறாங்க. மதீனாவுக்கு அங்க ஒரு ஊர் இருக்கா, அட வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னாங்களா. அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கும்போது எல்லாரும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டோம்னா என்ன ஆகி போச்சு, ஏங்க எல்லாருமே முஸ்லீம் ஆயிட்டோம், நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம், பேசாம இஸ்லாமிய ஆட்சி அமைச்சிடலாம், நீங்களே தலைவராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ரசூல்லாவுக்கு இது நல்ல ஐடியாவா பட ரசூலா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், சரி இவ்வளோ நாள் நான் தொழுகை நோன்பு தான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன், இனி ஒரு சேஞ்சுக்கு நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன், அரசியல் சட்டம்லாம் உங்களுக்கு இறக்குறேன், ஒரு ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு, பிடிச்சிருக்கான்னு ஒரு செலக்ட் பண்ணி இப்படியா வந்தது. அல்லாஹ் வந்து நிர்ணயம் பண்ணி ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி ரசூல்லாவுடைய ஒவ்வொரு வாழ்க்கை வாழ்க்கையில ஒவ்வொரு சம்பவமும் அல்லாஹ்வால் செதுக்கப்பட்டது. ஹிஜ்ரத் வந்து ப்ரீ பிளான்டா பை ஆக்சிடென்டா? பத்ரு போர் ப்ரீ பிளான்டா பை ஆக்சிடென்டா? பத்ரு போரை பத்தி என்ன சொல்றோம்? தற்காப்பு போருங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க போருக்கே போயிருக்க மாட்டீங்க, நான் தான் உங்களை வந்து தள்ளி விட்டேங்கிறான். என்ன சொல்லலாம், நீங்க முன்னாடியே இடம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்து நாங்களும் இந்த கூட்டத்தை இந்த இடத்துக்கு வர்றோம், நீங்களும் இந்த நேரத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நீங்க பிளான் பண்ணி இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஓடி இருப்பீங்க, போரே நடந்திருக்காது. நான் தான் உங்களை சர்ப்ரைஸா தள்ளி விட்டேங்கிறான். அப்போ தற்காப்புக்கு நடந்ததுன்னு நம்ம சொல்றோம். ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் அது என்னுடைய செயலில் உள்ளதுன்னு சொல்லி பத்ரு போற சொல்றான். அது தற்காப்புக்கு நடந்துச்சு. எத்தனை போர்கள், எத்தனை விஷயங்கள் நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியல் வாழ்க்கை தற்காப்புக்கு நடந்துச்சா? வாழ்க்கையில பெரும் பகுதி நைன்டி பர்சன்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசியலில் கழித்தார்கள், பத்து சதவீதம் ஆன்மீகத்தில் கழித்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபியே உமக்கு பகலில் மிக நீண்ட பணி இருக்குது அப்படிங்கிறான். பகலில் மிக நீண்ட பணி எது? பகல் அப்படி என்ன பணி செஞ்சாங்க? சுபூர் ரெண்டு ரக்காத்து, லுஹர்ல முன் சுன்னத் நாலு, பின் சுன்னத் ரெண்டு, அப்புறம் ஒரு நாலு. எப்படி பார்த்தாலும் அந்த வேலையை செஞ்சுட்டு நாம வேலைக்கும் போறோம். சுன்னத்து முறையா பின்பற்றிட்டு தானே நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கிறோம். அப்ப அது என்ன மிக நீண்ட பணி? அப்போ பதிமூணு வருஷம் அப்புறம் மக்கால தொழுகையே பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான், பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் கடுமையாக்கப்படுது. அப்ப என்ன நீண்ட பணி செஞ்சாங்க?
அப்ப என்ன அந்த பணி? அதுதான் பணி. ஒரு தீனை வந்து நிலைநாட்டி காட்டுற, அதாவது ஒரு சமூக மாற்றம், சமூக புரட்சி ஏற்படுத்துவது என்பது மிக நீண்ட பணி. ஒரு அரசியல் கட்சிக்காரன்ட்ட போய் கேளுங்க, ஒரு கட்சி ஆரம்பிச்சு அஞ்சு சீட்டு பிடிக்கிறது எவ்வளவு பெரிய வேலைன்ட்டு. ஒருத்தன் ரெண்டு ஆக்கணும், ரெண்டு மூணு ஆக்கணும், ஒவ்வொருத்தனையா பிடிச்சி மண்டை கழுவணும், கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தணும். அவன் அவன் முஸ்லீமா இருந்தா பள்ளிவாசல் வெளியே வந்து போய் நோட்டீஸ் கொடுக்கணும். முடிச்சுட்டு நேராக வெளி ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும், சர்ச்சுக்கு வெளியே போய் நின்று அவங்ககிட்ட நோட்டீஸ் கொடுக்கணும். இப்படி கேன்வாஸ் பண்ணா தான் என்ன கிடைக்கும், ஒரு எம்எல்ஏ சீட்டு ஒரு எம்பி சீட்டு கிடைக்கும். ஒரு சிஸ்டமே சேஞ்ச் பண்ணும் அப்படின்னா அவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உழைப்பை நாம கொச்சப்படுத்துறோம். கேட்டா ரசூலுல்லாஹ்வுடைய அரசியல் பணி அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டதுன்னு சொன்னா அந்நியமா பாக்குறாங்க நம்மள. இது அந்நியமான இஸ்லாமா படுது. பொலிட்டிக்கல் யாருமே சொல்லாதது என்ன புதுசா சொல்றீங்க, முன்னாடி யாருமே இதெல்லாம் சொல்லலையேங்கிறாங்க. அப்ப இந்த இஸ்லாம் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் கொண்டு வந்ததே பொலிட்டிக்கல் இஸ்லாம், இதெல்லாம் நான் கொண்டு வந்தேன், கொஞ்ச நாள்ல பாருங்க அதெல்லாம் இல்லைம்பாங்க, அந்நியமா போயிரும், நீங்க போய் சொல்லுங்க நபி வந்து இதுக்காக நடைமுறைப்படுத்துவதற்காகவும் வந்தார் அப்படின்னு சொன்னா அந்நியமா பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இப்ப தீன் எங்க போயிருச்சு? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பணி ரிவர்ஸ்ல போயிருச்சு. எந்த அளவுக்கு அந்நியமா போச்சுன்னா ஹுசைன் ரலியான காலத்திலேயே தெரியல மக்களுக்கு கிலாஃபத் எது மன்னராட்சி எதுன்ட்டு கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. யசீது சப்போர்ட் பண்றதா வேணாமா? அவனும் ஒரு ஆட்சியாளர் தானே. முஸ்லீம் ஆட்சியாளருக்கும் இஸ்லாமிய ஆட்சியாளருக்கும் வித்தியாசம் தெரியாம போச்சு. ஹுசைன் ரலியான காலத்துல தேடுறாங்க, மக்காவுக்கு போறாங்க, யாரையாவது புரிய வைக்கிறதுக்கு பாக்குறாங்க. அப்படியே கிலாஃபத்துக்கு இதுக்கும் இவ்வளவு இவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு புரிய வைக்க பாக்குறாங்க. மக்கள் யாருமே அறியல, இஸ்லாம் அந்நியமாய் போச்சு. எத்தனை பேருக்கு தெரியும் அதுதான் கரெக்டான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வைத்த வாதம் சரியானது, அதுதான் இஸ்லாம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்னு உமர் ரலியல்லாஹு தெரியும், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தெரியும். சும்மா ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேருக்கு மட்டுமே தான் அந்த இஸ்லாம் தெரிஞ்சிருந்தது. மக்கள் ஆதரவு கிடைக்கல. மக்கால பிரச்சாரம் பண்ணி, மதீனால பிரச்சாரம் பண்ணி, எல்லாம் பிரச்சாரம் பண்ணி மொத்தம் எத்தனை பேர் ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் மட்டுமே தான் வர்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, ஆழமா பதிவு வைக்கிறாங்க, இது இஸ்லாம் கிடையாது. மக்களுக்கு தன்னுடைய உயிர் கொடுத்து பதிவு வச்சாங்க. இன்னைக்கும் நாம என்ன பண்றோம், அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கத்துக்க முடியுது. இப்ப என்னுடைய இது எக்ஸ்பீரியன்ஸ் கூட என்ன, கர்பலா மூலமா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஷன் வந்து நமக்கு தெரிய வந்தது. அப்போ சாதாரணம் கிடையாது. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, அந்நியம் ஆகி போச்சு.
எல்லாம் அந்நியமாகி ஆகி ஆகி படிப்படியா ஆச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறம் யாரு முஆவியா காலகட்டத்தில் ஒரு கட்டமா தேயுது இஸ்லாம். அதற்கு அடுத்து தேஞ்சு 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 கழுதை தேஞ்சு கட்டை விரும்பானம் மாதிரி படிப்படியாக ஆகி ஒரு ஓட்ட ஓடிசல் கிலாஃபத் இருந்துச்சு. அதுவும் நூறு வருஷத்துக்கு மேலே என்ன ஆகி போச்சு, காலி காலி ஆகி என்னாச்சு, அதுக்கப்புறம் நமக்கு என்னாச்சு, அந்த சிந்தனையே கிடையாது. இதை மறுபடியும் கொண்டு வரணும், இது மறுபடியும் கட்டமைக்கணுங்கிற சிந்தனையே கிடையாது. இப்போ வந்திருக்கு, இப்போ பார்க்குறான். இதுக்கு முன்னாடி வரலாற்றுல நம்மளை இந்த மாதிரி எவனாவது கொடுமைப்படுத்திருக்கிறானான்னு பார்க்குறான். பார்த்தா வரலாறுல காணோம். ஏன்டா கொடுமைப்படுத்தலைன்னு பார்த்தா தடுப்பறனா கிலாஃபத் இருந்திருக்கு, அதனால கை வைக்க முடியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா காட்சி மாறுது, அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறோம் இன்னைக்கு, ஒவ்வொரு மசாயிலையும் சின்ன சின்ன விஷயங்களையும் தர்க்கம் பண்ணி இந்த ஜமாத் அந்த ஜமாத்தை கிரிட்டிசைஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறோம்ல, இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இஸ்லாம் உலகின் பல பாகங்களில் பெருகும். அதாவது என்ன சொன்னாங்க பாத்துக்குங்க, தீனு அந்நியமாகும்னாங்களா, அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்லாம் பல ஊர்ல பெருகும், உலகம் எல்லாம் இஸ்லாம் பெருகும். பிறகு ஒரு கூட்டத்தார் வருவார்கள், அவங்களும் பெருகிடுவாங்க, குர்ஆனை படிப்பார்கள். குர்ஆனை படிப்பாங்க, படிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, நம்மை விட குர்ஆனை படிப்பவர்கள் யாரும் உண்டா, அவங்கள அவங்களே பாராட்டிக்குவாங்க, நம்ம அளவு டேலண்ட் யாருமே இல்லைம்மா அப்படிம்பா. நம்மை விட அறிந்தவர் உண்டா, பக்கத்துல இருக்கிறவங்களாம் அறவேக்காடுமா, அவனுக்கெல்லாம் விஷயமே தெரியாது, அவன் நுனிப்புல் மேயறவன் அப்படிம்பாங்க. நம்மை விட மசாயில் தெரிந்தவர் யாராவது உண்டா, எங்க அளவுக்கு ஹதீஸ்ல அப்படி நுணுக்கமா அந்த நாலாவது அறிவிப்பாளர் அஞ்சாவது அறிவிப்பாளர் நோன்ற அளவுக்கு டேலண்ட் யாருக்காவது இருக்கா சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரசூலா இது சொல்லிட்டு அமைதியா இருக்கிறாங்க. கேட்கறாங்க, இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இவ்வளவு தூரம் குரானை வந்து வச்சு பெருமை அடிக்கிறாங்களே, இந்த மக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு போகும்போது சஹாபாக்கள் பார்த்து ரசூலா கேட்கறாங்க. ரசூலா சஹாபாக்கள் சொல்றாங்க எங்களுக்கு தெரியலைங்கிறாங்க. இப்ப ரசூலா சொல்றாங்க, இவர்கள் உங்களுடைய உம்மத்தை சார்ந்தவர், இவர்கள் நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான், ஆனால் அறிந்து கொள்ளுங்கள் நரகத்தின் எரிபொருட்களை இவர்கள் தாங்கிறாங்க. நரகம் பத்த வைக்கிற நரகத்துடைய எரிபொருட்கள் எது? மனிதர்களும் கற்களும். அப்போ மனிதர்கள் இவங்களை வச்சுதான் நரகத்தையே பத்த வைப்பேங்கிற. அப்போ முனாஃபிக்கு தான் இருக்கிறதுலே நரகத்துடைய அடித்தட்டுல இருப்பான். அப்போ நாம வச்சிருக்கிற இஸ்லாம் என்ன மாதிரி இருக்கு? எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. சேலஞ்ச் பண்றோம், எனக்கு தெரியாது நீ ப்ரூஃப் பண்றியா, என்ன டேட்டு டேட்டு சொல்லு, ஸ்பாட் சொல்லு, எந்த இடத்துல மீட் பண்ணலாம், எங்க வச்சு பண்ணலாம், கிழிச்சு தொங்க விட்டுருவோம், எத்தனை நாள், ரெண்டு நாளா மூணு நாளா, இந்த மாதிரியான டிபேட்ல போயிட்டோம். ஆனா விஷயம் என்ன, ரொம்ப ரொம்ப பின்தங்கிய ஒரு நிலையில தான் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சுட்டு போனாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா தபரானில ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, அத்தர்தீப் தர்கீப் அல்பானியுடைய புத்தகம், அதுல வந்து எண்பத்தி நாலாவது ஹதீஸாவும் இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, இதெல்லாம் பிரச்சனை. குரானை வந்து கைவிட்டுட்டோம், அதோட எழுத்துக்களை மேயறோம், கருத்து தெரியாது, தீனு அந்நியமா போச்சு, அதை அடையாளம் கண்டுபிடிக்கிறது பூரா கெப்பாசிட்டி இழந்து போயிட்டோம்.